நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கிகளில் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வருகின்ற மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள கட்டாயம் இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி ரிசர்வ் வங்கி ஒரு அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன உத்தரவு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிராமங்களில் தொடங்கி நகரங்கள் வரைக்கும், அதே போல் சிறியவர்கள் தொடங்கி பெரியவர்கள் வரைக்குமே வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது இந்த இன்றைய காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாயிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் நம்ம வந்துட்டு கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன், அதாவது யூபிஐ மாதிரியான கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். அரசாங்கமும் அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. அதாவது கேஷ்லெஸ் இந்தியா அப்படின்றத நோக்கி தான் பயணிக்கிறாங்க. ஃபிசிக்கல் கேஷ் இல்லாமல் டிஜிட்டல் வழியாகவோ ஆன்லைன் வழியான அந்த பேமெண்ட் முறையை தான் அரசாங்கமும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதே போல் ஆர்பிஐயும் அதை தான் வலியுறுத்துறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல் அனைவருக்குமே பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது இருக்குது கட்டாயம். ஸோ பேங்க் அக்கௌண்ட் இருக்குது எந்த அளவுக்கு கட்டாயமோ அதே அளவுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு சில ப்ரிகாஷன்ஸ் அல்லது வந்துட்டு வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை நம்ம ஏமாறாமல் இருக்கிறதுக்கான பல்வேறு நடவடிக்கைகள் நம்ம எடுக்க வேண்டியதும் அவசியம். இதற்காக அவ்வப்போது ஆர்பிஐ வந்துட்டு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் தற்போது வெளியிடப்பட்டக்கூடிய இந்த அறிவிப்பானது வருகின்ற மார்ச் 31க்குள்ள கட்டாயம் நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவானது நம்முடைய ஆர்பிஐ மூலமாக வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த உத்தரவு உண்மையிலேயே வந்துட்டு ஒரு அதாவது வாடிக்கையாளனுடைய நலன் கருதி வெளியிடப்பட்ட உத்தரவுன்னு சொல்லலாம். இது யாரும் வந்து பேர்டனாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது என்ன உத்தரவுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒவ்வொரு அக்கௌண்ட் ஹோல்டரும், அதாவது நீங்கள் ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சிருக்கக்கூடிய ஹோல்டராக இருந்தாலும் சரி, அது வந்துட்டு எந்த டைப் ஆஃப் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு எஃப்டியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய என்ஆர்ஐ அக்கௌண்ட்டாக, எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, கட்டாயம் அந்த அக்கௌண்ட்டில் <clears throat> நாமினியை ஆட் பண்ணணும் அப்படின்ற ரூல்ஸை கண்டிப்பாக பிறப்பிச்சிருக்காங்க. இது ஏற்கனவே உள்ள நடைமுறை தானங்க, இது என்ன புதுசாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி வரலாம். ஏற்கனவே இந்த உத்தரவு நடைமுறையில் இருந்தாலும் கூட இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இந்த நாமினியை முறையாக சேர்க்காதனால, அதற்கான அவேர்னஸ் இல்லாதனால பல கோடி ரூபாய் வந்துட்டு அவருடைய வங்கி கணக்குகள், அதாவது <clears throat> ஒரு அக்கௌண்ட் ஹோல்டர் வந்துட்டு அவருடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை எடுக்கிறதுக்கு நாமினியை அவங்க இது பண்ணியிருக்க மாட்டாங்க. அவருடைய காலத்திற்கு பின்னர் அல்லது அவர் ஏதோ ஒரு காலத்தில் அவர் வந்துட்டு <clears throat> இறந்து போகக்கூடிய சூழல் ஏற்படும் பொழுது அவருடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணம் வந்துட்டு நிறைய பேர் வந்து ரகசியமாக சேமிச்சு வச்சிருப்பாங்க. தங்களுடைய குழந்தைகளுக்கு, தங்களுடைய பேர குழந்தைகளுக்கு சொல்லி சேமிச்சு வச்சிருப்பாங்க. அந்த பணத்தை யாருமே அதாவது அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் பல கோடி ரூபாய் இந்த வங்கி கணக்கில் முடங்கி கிடக்கிறதால தான் அரசாங்கம், அதாவது ஆர்பிஐ வந்துட்டு இந்த உத்தரவை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு உங்களுடைய எந்த விதமான அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சொன்னது போல எஃப்டியாக இருக்கலாம், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், அது போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டாக இருக்கலாம், எந்த விதமான அக்கௌண்ட்லையுமே நீங்கள் நாமினி இன்னும் ஆட் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா உடனடியாக அந்த நாமினி ஆட் பண்ணணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக வருகின்ற மார்ச் 31க்குள்ளே இந்த நீங்கள் நாமினியை ஆட் பண்ணல அப்படின்னா அடுத்தடுத்த டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கான முறைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் நாமினேஷன் வந்துட்டு அதில் ஆட் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா உடனடியாக ஆட் பண்ணுங்கள். அது யாராக வேணாலும் இருக்கலாம். முன்னாடி இருந்த மாதிரி வந்துட்டு ஸ்பௌஸாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் உங்களுடைய பேர குழந்தைகள் வரைக்கும் நீங்கள் நாமினி ஆட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் அவங்க மைனராக இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு கார்டியன் போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு எந்த விதமான ரூல்ஸும் இல்லை. ஸோ இது வரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறீங்க அல்லது இனிமேல் ஒரு எஃப்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க, புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா தயவு செய்து உங்களுடைய காலத்திற்கு பிறகு <clears throat> உங்களுடைய பணம் யாருக்கு முறையாக போகணும் அப்படின்றத நாமினி அப்படின்றத ஃபைல் பண்ணி கண்டிப்பாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அல்லது ஆல்ரெடி இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டில் உடனடியாக போயிட்டு நீங்கள் உங்களோட பேங்க் அப்டேட் பண்ணுங்கள். சரிங்களா? இதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கிற செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.